ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, எதிரிகள் தொல்லை விலகணும்னு சொன்னால் விநாயகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்வதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக விநாயகரை வழிபாடு செய்யணும் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க இல்லையா? ஆனால் தான் அவரை வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி கூறுறோம். அப்படி விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு நாம் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயலில் தடைகள் எதுவுமே வராத சிறப்பாக அந்த செயல் வந்து நடைபெறும் என்று பொருள்படும். அப்படிப்பட்ட விநாயகரை நாம் பல விதங்களில் வழிபாடு செய்யலாம், பல விதமான வேண்டுதலுக்காகவும் வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய எதிரிகள் தொல்லை நீங்குவதற்கு எந்த முறையில் வழிபாடு செய்யணும்னு சொல்லித்தான் நம்ம இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலை வெற்றி பெற வேண்டும் என்று தான் நாம் எல்லாருமே நினைப்போம். அப்படி வெற்றி பெற்று வாழ்க்கையில முன்னேறி விட்டோம்னு சொன்னாலே நம்மளை அறியாமலே நமக்கு எதிரிகள் உண்டாகி விடுவாங்க. அவர்கள் கண்ணுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம் அல்லது தெரியாதவங்களாக கூட இருக்கலாம். அப்படி வந்து நமக்கு எதிரிகள் நம்மளுடைய முன்னேற்றத்தை வந்து தடை செய்யக்கூடிய வகையில ஏதாவது ஒரு நிம்மதியை மேற்கொள்ளத்தான் செய்வாங்க. அதனால் வந்து நம்மளுடைய முன்னேற்றமும் வந்து தடைப்படத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு அவர்களுடைய வாழ்க்கையை வந்து மாறும் நிலை கூட ஏற்படும். இப்படிப்பட்டவர்கள் விநாயகர் பெருமான வழிபாடு செய்ய எதிரிகள் அவர்களை விட்டு விலகி செல்வாங்க. இந்த வழிபாட்டை எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம் என்றாலும் விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி, அதாவது திங்கட்கிழமை, புதன்கிழமை இது போன்ற நாட்களை வந்து செய்கிறது சிறப்புன்னு தான் சொல்லணும். இந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு வந்து நமக்கு தேவை வந்து கல் உப்பு. என்றைக்கு வந்து நீங்கள் இந்த வழிபாட்டை செய்ய போகிறீங்களோ அன்றைக்கு வந்து முதல் நாளே கல் உப்பை வந்து நீங்கள் வாங்கி கொண்டு வச்சுக்கொள்ளுங்க. காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து கொள்ளுங்க. அதில் சிறிதளவு தண்ணீரை தெளித்து அந்த கல்லுப்பை நன்றாக வந்து நீங்கள் அழுத்தி பிடித்து பிள்ளையாராக பிடிச்சு கொள்ளணும். இந்த உப்பு வந்து பிள்ளையாரை ஒரு தட்டில் வச்சுட்டு நீங்கள் அந்த பிள்ளையாருக்கு வந்து குங்குமத்தை வைத்து நீங்கள் ஏதாவது ஒரு மலரை சாற்றி கொள்ளுங்க. பிறகு வந்து அவருக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளையும் நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளலாம். இப்பொழுது வந்து விநாயகர் பெருமானின் மந்திரமான ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி 108 முறை வந்து நீங்கள் கூறுங்க. இவ்வாறு கூறி முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகள் தொல்லை நீங்கள் வந்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையும் வந்து நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்று சொல்லி முழு மனதோடு விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்கள். இந்த வழிபாட்டை 48 நிமிடம் செய்யணும். அப்பொழுதுதான் வந்து இந்த வழிபாட்டின் பலனை வந்து நீங்கள் முழுமையாக பெற முடியும். 48 நிமிடம் வந்து நிறைவடைந்த பிறகு இந்த உப்பை வந்து எடுத்து தண்ணீரில் கரைச்சிட்டு கால்படாத இடத்துல ஊற்றி விடுங்கள். எப்படி வந்து உப்பு தண்ணீரில் வந்து கரைந்து ஒன்றுமில்லாமல் போகிறதோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த எதிரிகள் எல்லாம் வந்து காணாமல் போய்விடுவாங்க.
மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பை வைத்து தான் இந்த முறையில் விநாயகரை வழிபாடு செய்தோம்னு சொன்னால் எதிரிகளே இல்லாத வாழ்க்கை வந்து அமையும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.